நித்திரவிளை அருகே வீட்டில் இரத்த வெள்ளத்தில் கிடந்த இளம்பெண். கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே உள்ள தூத்தூர் செயின்ட் அல்போன்சா தெருவை சேர்ந்தவர் மரியா கெபின். இவர் மீன்பிடி தொழில் செய்து வருகிறார். இவரது மனைவி பிரியங்கா, வயது முப்பத்தி நான்கு. இவர்களுக்கு பன்னிரண்டு மற்றும் எட்டு வயதில் இரு மகள்கள் உள்ளனர். மரியா கெபின் கடந்த இருபத்தி மூன்று நாட்களுக்கு முன் ஆழ்கடலில் மீன்பிடிக்க சென்றுள்ளார். வீட்டில் பிரியங்கா, அவரது இரு மகள்கள் மற்றும் வயதானவர்கள் உடன் இருந்தனர். இந்த நிலையில் நேற்று காலை வழக்கம் போல மகள்கள் பள்ளிக்கு சென்றனர். கெபினின் தாய் மற்றும் தந்தை வெளியே சென்றிருந்தனர். பின்னர் காலை பத்து மணி அளவில் கெபினின் தந்தை தூத்தூரில் உள்ள ஒரு நகை கடையில் நகையை அடகு வைக்க சென்றுவிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்து பார்த்தபோது காம்பவுண்ட் கேட் உள்பக்கமாக பூட்டியிருந்தது. அப்போது அவர் மருமகளை அழைத்தபோது எந்த பதிலும் இல்லை. உடனே அக்கம்பக்கத்தினர் உதவியுடன் கேட்டின் பூட்டை திறந்து உள்ளே சென்று பார்த்தபோது முகத்தில் காயத்துடன் இரத்த வெள்ளத்தில் பிரியங்கா மயங்கிய நிலையில் கிடந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். உடனே அவரை மீட்டு மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். அங்கு பிரியங்காவிற்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பிரியங்காவின் முகத்தில் இருந்தும் மர்ம உறுப்பில் இருந்தும் இரத்தம் வெளியேறிக் கொண்டிருந்தது. இது சம்பந்தமாக நித்திரவிளை போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். பிரியங்கா மயக்க நிலையில் இருப்பதால் மயக்கம் தெளிந்த பின் நடந்த சம்பவம் என்னவென்று தெரியவரும் என போலீசார் தெரிவித்தனர்.